Director Praveen இயக்கத்தில் VishnuVishal, ஸ்ரத்தா, Selvaraghavan நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் Aaryan. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். MalaiMurasuVibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போகிறது எல்லாம் வெறும் ஆரம்பம் மட்டும்தான்.
ஆரம்பம்னா?
Aaryan இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய 5 தொடர் கொலைகள், இந்த கொலைகளை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ற சைக்கோ கில்லர். டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து நடக்கக்கூடிய அந்த 5 கொலைகளையும் எப்படி VishnuVishal தடுக்க போறாரு, அந்த 5 கொலைகளுக்கான காரணம் என்ன, இதை ஏன் இவர் ஃபர்ஸ்டே டிக்ளேர் பண்ணார், Selvaraghavan இதுல என்ன மாதிரியான ஒரு பிளாட்டை ப்ளே பண்ணியிருக்காரு, இந்த படத்தை ராட்சசனோட கம்பேர் பண்ணாதீங்க டேரக்டர் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இவ்வளவு விஷயங்களும் உள்ளடக்குனதா அந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஒரு மணி நேரத்தில் சிட்டி பூரா அனௌன்ஸ் பண்ண பேரை வச்சிருக்கிறவங்கள ஃபில்டர் பண்ணி ஐடென்டிஃபை பண்ண முடியாது சார்.
இந்த படம் Aaryan வந்து எதுக்கு தனிப்பட்ட எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ராட்சசன் பேஸ்லேயே வரக்கூடிய ஒரு சைக்கோ த்ரில்லர் படம் தான். ஏன்னா ராட்சசன் விஷ்ணு விஷாலோட கெரியரில் டாப்பில் பின் பண்ண வேண்டிய ஒரு படம் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா VishnuVishal பல படங்கள் பண்ணார். ஆனால் எதுவுமே ராட்சசன் அளவுக்கு இல்லை, ராட்சசன் அளவுக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இந்த படம் அது கண்டினியூஸாகவே வர மாதிரி ஒரு சைக்கோ த்ரில்லரையும் அடுத்து நடக்கக்கூடிய கொலையை வந்து தடுக்கக்கூடிய ஒரு கதையாகவும் இருக்கு இல்லையா? ஸோ அதனால எல்லாமே ராட்சசனோட கம்பேர் பண்ணாங்க. பட் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லிட்டாருன்னா டேரக்டர் ஸ்டார்டிங்கும் சரி படம் போடுறப்பையும் சரி, இதை ராட்சசனோட நீங்கள் பிளாட் பண்ணி பார்க்காதீங்க, இது வந்து வேற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்னு சொல்லி முடிச்சிட்டாரு. சரி, அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டஃப்பான ப்ராசஸாக இருக்குது. ஏன்னா படம் கொஞ்சம் அங்கங்கே தொங்கி இருந்துச்சு அப்படின்னா ராட்சசன் பேரை வச்சு காப்பாற்றிடலாம். இவர் வந்து ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம்ன்றாரு, அப்போ அந்த படம் வந்து தேருமா தேராத, என்ன மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்குற அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்த்தா படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு 15-16 நிமிஷம் வரை விஷ்ணு விஷாலோட இன்ட்ரோவே இல்லை, ஃபுல்லாமே நின்று Selvaraghavan சோலோவாக ஸ்டீல் பண்ணிட்டு இருக்கார் ஷோவை. அதுக்கப்புறமா VishnuVishal வர்றாரு. வந்ததுக்கப்புறமா படம் பட பர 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 நகர ஆரம்பிக்குது. அன்எக்ஸ்பெக்டடான பிளேஸ்ல அன்எக்ஸ்பெக்டடான விதத்தில் கொலைகள் நடக்க ஆரம்பிக்குது. அந்த கொலைகளுக்கான காரணம் கேட்குறப்ப இன்னும் பகீர் பகீர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. சொல்லப்போனால் இதில் மிக முக்கியமான விஷயம், யூஸ்வலாக இவ்வளோ வருடங்களாக வந்த தமிழ் சினிமாவில் ஒரு சைக்கோ த்ரில்லர் எதுக்கு உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீரியல் கில்லர் எதுக்கு உருவானா அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் நடந்திருக்கும். ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அவன் யாரால பாதிக்கப்பட்டானோ அது மாதிரியான நபர்களை கொலை பண்ணுற கதையை தான் நம்ம பார்த்துருப்போம். லைக் வந்து ராட்சசன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணால் ஸ்கூல் படிக்கும்போது பாதிச்சிருப்பார், அதனால வந்து மற்ற பொண்ணுங்களை கொலை பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஆனால் இந்த படம் அதுலேருந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறுபடுது. இத்தனை வருடங்களாக வந்த சீரியல் கில்லேருந்து இது ரொம்பவே மாறுபட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஒரு பொழுதுபோக்குக்காக கொலை பண்ணுறாரா, இல்லை ஒரே ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு கொலை பண்ணுறாரா, ஒரே ஏஜில் கொலை பண்ணுறாரா, ஒரே ஜெண்டரை கொலை பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துலேருந்துமே வேறுபடக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்டான சைக்கோ த்ரில்லர் படம் தான் இந்த Aaryan அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு ஏன் Aaryan அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க அப்படின்னா, Selvaraghavan வந்து ஒரு இந்த மிகப்பெரிய ரைட்டராக இருப்பார், ஃபீல்டு ரைட்டராக இருப்பார். அதாவது தோற்று போன எழுத்தாளர் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் எழுதின ஒரு புத்தகம் தான் Aaryan. ஸோ அதுதான் அந்த படத்துக்கான டைட்டில் தான் இருக்குது. இந்த ஆரியனுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம கிளைமேக்ஸ் வரையும் உட்காந்து பார்த்தா தான் தெரியும். இந்த படத்தில் ஏதாவது ஒரு சீனில் வந்து நம்ம விட்டுட்டோம்னாலோ, ஒரு சீனை வந்து கவனிக்க விட்டுட்டாலோ இந்த படம் தவறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரையும் ஒரு பரபரப்பு. அதுவும் இந்த 6வது மர்டர்லாம் நடக்கிறப்போ இது நடக்குமா நடக்காதா, முதல்ல இந்த 6வது பர்சன் யாருன்ற ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல, அது ஸ்க்ரீனை தாண்டி உள்ள நமக்கு வந்துடுது. ஒரு இவனா இருப்பானோ இல்லை இவங்களா இருப்பாங்களோ, ஏன்னா ஒரு ஒரு பேரும் இந்த லெட்டரில் ஆரம்பிக்குங்கிறத முன்னாடியே டிக்ளேர் பண்ணிடுவாப்புல. இந்த பேரில் ஒருத்தனை கொலை பண்ண போகிறேன், சொல்லப்போனால் இப்போ நம்ம கேமராமேன் ஸ்ரீராம் அப்படிங்கிற பேரில் ஒருத்தனை கொலை பண்ண போகிறேன் இந்த ஏரியாவில் அப்படின்னா, சென்னையில் இருக்க எல்லா ஸ்ரீராமும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா ஸ்ரீராமும் வந்து போலீஸ்க்கு மெசேஜ் பண்ணுறாங்கிற மாதிரி அலர்ட் ஆயிடுவாங்க. அப்போ எந்த ஸ்ரீராம் அவங்க காப்பாற்றுவாங்க? தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்ரீராம் இருப்பாங்க? ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் தான். அது மாதிரி பேரை மட்டும் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா மினிஸ்டர்லேருந்து ஒரு ஒரு போலீஸ் அதிகாரியிலேருந்து எல்லாரையும் சேவ் பண்ணுவாங்க. ஆனால் இறந்து போகிற வேற ஒரு நபராக இருக்கும். இப்படியாப்பட்ட எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு டர்ன்ஸு பிளாட்ஸ் இருக்கிறதா இந்த Aaryan அப்படிங்கிற ஒரு விஷயம். VishnuVishal 16 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்ட்ரோ ஆனாலும் அவருக்கான இன்ட்ரோங்கிறது சைக்கோ தான். அதாவது நம்ம ராட்சசன்ல தான் வரும். அதாவது கொடைக்கானல் நடந்த அந்த சீரியல் கில்லிங்கை பிடிச்சார் இல்லையா அவர் அப்படின்னு சொல்கிறப்போ லைட்டாக ராட்சசன் வைப்புக்கு போயிட்டு வர்றப்ப கெட்டப்லேருந்து காஸ்டியூம்ஸ்லேருந்து அந்த பேச்சான ஆக்டிவிட்டிலேருந்து எல்லாத்துலேயுமே ராட்சசன்லேருந்து ஒதுங்கியே இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல பிரவீன் நிறைய இடங்கள்ல ஸ்க்ரீன் பிளேலேருந்து ரைட்டிங்கில் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது நல்லாவே வந்திருக்கு. அதுக்கப்புறமா VishnuVishal எஃப்ஐஆருக்கு அப்புறமா ராட்சசனுக்கு அப்புறமா போலீஸ்னு எழுதி கொடுத்தாலே தலையை ஃபிட் ஆயிடுவார் போல். அந்த மாதிரியான ஒரு நடிப்பு இந்த படத்தில் இருந்திருக்கு. ஃபிசிக்காக இருக்கட்டும், உள்ள அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அந்த போலீஸை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பரான ஒரு விஷயம். Selvaraghavan stealer of the show கொஞ்ச நேரம் வருவார், அதுக்கப்புறமா அங்கங்கே வருவார். தலைமை ஸ்டீலர் ஆஃப் the show லாஸ்ட்டாக பல்ட்டின்னு ஒரு படம் பண்ணார். எதுசாக தொடர்ந்து படம் நடிச்சிட்டே இருக்கீங்க அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்ப இது மாதிரியான படம் ஓகே. ஏன்னா செல்வராகவனுக்கு ரொம்ப நடிப்பை கொடுக்கலனாலும் கம்மியான நடிப்பும் கொடுக்காம அவருக்கு வரக்கூடிய ஒரு நடிப்பை கொடுத்து அவரோட டியூரேஷனை முடிச்சதெல்லாம் நல்ல ஒரு இம்ப்ளிமெண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு தான் பார்க்கலாம். அதே நேரம் ஸ்ரத்தா அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த படத்தில் இருக்கக்கூடிய ரோலும் சரி, அவங்க பண்ணியிருக்க ஒரு விஷயமும் சரி, அதுவுமே ரொம்ப ஆப்டாக ரொம்ப நெயில்டாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த படத்தில் இருக்கக்கூடிய கருணாகரனாக இருக்கட்டும், ரெண்டு சேட்டலைட் டிவியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு சேட்டலைட் சேனல் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா இன்னொரு சேட்டலைட் சேனல் டிஆர்பியில் மேலே போகிறப்ப நம்ம என்னென்னலாம் பண்ணுவோம், அந்த ஷோவை வந்து ஒன்று அதை கவுக்கணும் இல்லை நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேட்டலைட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பேட்டில்ஸ்லாம் பேசின ஒரு படம் கூட சொல்லலாம். ஒரு படம் பல கருத்து, நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், நம்ம நம்ப முடியாத பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதே நேரம் நம்மளுக்கு இந்த படத்தில் ஒரு சின்ன மாற்று கருத்து என்ன அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய சீரியல் கில்லர் எல்லாரையும் கொலை பண்ணுறாருல, ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அவர் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தினால தான் எல்லாரையும் கொலை பண்ணுறாப்புல. அவர் பாதிக்கப்பட்டதுனாலே மற்றவங்களும் இப்படி பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஃபியூச்சரை பற்றி யோசிச்சு மற்றவங்களை கொலை பண்ணுறதுக்கான காரணம் எப்படி அது செட் ஆகும், எப்படி இன்னொருத்தவங்களோட லைஃப் இப்படி தான் போகும் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஒருத்தன் வந்து ஒரு கட்டத்தில் கீழே இருப்பான், இன்னொரு கட்டத்தில் மேலே இருப்பான்ற பட்சத்தில் எப்படி நீங்கள் ஒருத்தவங்களோட ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணி நீங்கள் கொல்லலாம், அது பேர் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது மட்டும் நம்மளுக்கு லைட்டாக முரண்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு Ghibran ஓட இசை பயங்கரமாக கை கொடுத்துருக்கு. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரையும் அந்த சேசிங் சீக்வன்ஸாக இருக்கட்டும், உள்ளே நடக்கக்கூடிய சீன்ஸாக இருக்கட்டும், Selvaraghavan ஓட இன்ட்ரோவாக இருக்கட்டும், VishnuVishal பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கை கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் ஸ்டார்டிங்கில் வர விஷ்ணு விஷாலுக்கும் ஹீரோயினுக்குமான அந்த பாடலுமே ஓரளவு சலிப்பு தட்டலனாலும் நல்லா ட்ராவலாக இருந்திருக்கு. இந்த படம் Ghibran கையில் கிடைச்சது ராட்சசன் மாதிரியான ஒரு மியூசிக் இறக்கி விட்டுருக்காரு. அது இன்னும் கொஞ்சம் எலவேட்டாக இருக்குது. இந்த படத்தோட டிஓபி இந்த படத்துக்கு நெயில் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆக மொத்தம் இந்த வாரம் வெளியான படத்தில் Aaryan நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் சைக்கோ த்ரில்லர் படமாக வெளியே வந்திருக்கு. Aaryan படத்தை நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க, உங்களோட கருத்து என்ன, Aaryan படம் உங்களுக்கு எப்படியாப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, இந்த ஒரு விஷயங்களில் எதெல்லாம் நான் சொல்ல மறந்தேன், உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு நல்ல தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஃபிலிம் வேணும் அப்படின்னா எல்லாம் போய் Aaryan படம் பாருங்கள். உங்களோட கருத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம MalaiMurasuVibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.